பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஜெபத்தில் நம்மை தைரியப்படுத்துகிறார். நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற தேவன், ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவன். இன்றைக்கு நீங்கள் அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக, படிப்புக்காக, வேலைக்காக, வியாபாரத்திற்காக, அல்லது குடும்ப சமாதானத்திற்காக, சரீரத்தில் ஆரோக்கிய சுகத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், கர்த்தர் எனக்கு பதில் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு. நம்ம ஜெபிக்கக்கூடிய எல்லா ஜெபத்திற்கும் தேவன் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். பல நேரத்தில் அவர் இல்லை என்று சொல்லி சொல்லுகிறது கூட ஒரு பதில்தான். அல்லது பொறுமையாக இரு, நான் அப்புறம் கொடுக்கிறேன் அப்படி சொல்லுகிறதும் பதில்தான். அல்லது இந்த காரியம் உனக்கு வேண்டாம், இதை காட்டிலும் நான் உனக்கு சிறப்பாக கொடுக்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் அதுவும் பதிலாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாம் எதிர்பார்த்ததை தேவன் கையில் கொடுத்து விடலை என்கிறதுனால அவர் ஜெபத்தை கேட்கலன்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. அவருடைய ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கவில்லை என்று சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. இந்த பகுதியில் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே, நான் உம்மை கூப்பிட்ட நாளிலேயே நீர் எனக்கு மறு உத்தரவு அருளினீர் என்பதாக. நீர் என் ஆத்துமாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அதாவது நான் ஜெபிக்கும் பொழுது தேவன் நிச்சயமாக என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். அவர் தம்முடைய வார்த்தையின் மூலியமாக எனக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தத்திற்காக நான் பொறுமையோடு காத்திருக்கிறேன். வேத வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது தேவன் எனக்கு பதில் கொடுக்கிறார், என்னோடு கூட பேசுகிறார். அல்லது உங்களுடைய உள் உணர்வில், உங்களுடைய இருதயத்தில், உங்களுடைய மனதில் தேவன் பேசுவார். பயப்படாத, நீ கலங்காத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னுடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறேன், இந்த காரியத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன், நீ பயந்த மாதிரி நடக்காது, காரியங்கள் மாறுதலாக முடியும், இப்படி என்கிறத தேவன் நம்முடைய இருதயத்தில் அவர் பேசுகிறார். ஆலய ஆராதனைகளில் செல்லும் பொழுது தேவனுடைய அந்த வார்த்தை வரும்பொழுது அதன் மூலியமாக என்னுடைய ஜெபத்திற்கான பதிலை தேவன் தந்து விடுவார். அல்லது வேதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு வாக்குத்தத்தங்கள் மூலியமாக தேவன் பேசி விடுவார். இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னாக்கா தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக தம்முடைய சகல பிரஸ்தாபங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக தம்முடைய வார்த்தையை தான் அவர் உயர்த்தி இருக்கிறார் என்பதாக. அப்படி அந்த வார்த்தையின் மூலியமாக நான் பதிலை பெற்றுக்கொள்ளும் பொழுது அது என்னுடைய ஆத்துமாவை பலப்படுத்தி விடுகிறது. எந்த விதத்தில்னாக்கா, ஆமாம், அப்போ என்னுடைய ஜெபத்தை தேவன் கேட்டிருக்கிறார், அவர் என் கூட இருக்கிறாராம், அவர் எனக்காக செயல்படுவாராம், இந்த பிரச்சனையில் நான் மூழ்கி போகிறது இல்லை, இந்த பிரச்சனை என்னை மேற்கொள்ள போகிறது இல்லை, இந்த காரியங்கள் எனக்கு மாறுதலாக முடியும், இதில் எனக்கு ஜெயம் கிடைக்கும், தேவன் இதில் என்னை வெற்றியாக நடத்தி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்துமாவில் பலன் வந்துவிடும், அங்கே தைரியம் வந்துவிடும். அப்படி தேவனுடைய வார்த்தையின் மூலியமாக, வசனத்தின் மூலியமாக நீங்கள் ஜெபித்திருக்கிற அந்த குறிப்பிட்ட காரியத்திற்கு ஒரு பலன் வந்து விட்டதுனாக்கா அதுதான் தேவன் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லிட்டு அர்த்தம். வேத புஸ்தகத்தில் ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்தில் நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது யூதேயா தேசத்து ராஜா யோசபாத்துக்கு விரோதமாக மூன்று ராஜாக்கள் யுத்தத்துக்கு வந்து விடுகிறார்கள். அதை கேட்ட மாத்திரத்தில் யோசபாத்திற்குள்ளார பயம் வந்து விட்டது. பயம் வருகிறது ரொம்ப இயல்பு பாருங்க. யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு துக்க செய்தியை கேட்கும் பொழுது அல்லது வந்து ஒரு பயம் உறுத்தக்கூடிய காரியங்களை நம்ம கேட்கும் பொழுது இருதயத்தில் பயம் வருகிறது இயல்பு தான். ஆனால் அதை தொடர்ந்து நம்ம என்ன செய்கிறோம் என்கிறதை பொறுத்து தான் இருக்கிறது. அந்த காரியம் ஜெயமாக முடியுமா அல்லது தோல்வியாக முடியுமா அல்லது நீங்கள் பயந்தது போல உங்களுக்கு தீமையாக முடியுமா என்பது போல. அப்போ யோசபாத்து ராஜா அவன் பயந்தான். ஆனால் அவன் தேசத்தை கூட்டி ஜனங்களை கூட்டி தேவனுடைய ஆலயத்தில் உபவாசம் இருந்து அவன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். அப்படி உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது அங்கே ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் மூலியமாக தேவன் எழும்பி பேசுகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, கர்த்தர் உங்கள் சார்பில் அவர் யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லிட்டு அந்த வார்த்தை தேவன் பேசுகிறார். அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் யோசபாத்து ராஜாவுக்கும் சரி அவனோடு கூட இருந்த ஜனங்களுக்கும் சரி ஆத்துமாவில் பெரிய ஒரு பலன் வந்து விட்டது, பெரிய தைரியம் வந்து விட்டது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்த அந்த மூன்று தேசத்து ராஜாக்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. இன்னும் எதிரிகள் இன்னும் பின்னிட்டு திரும்பவில்லை, எதிரிகள் அழிந்து போகவில்லை, பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே இருக்கிறது போல தான் இருக்கிறது. அப்போ அந்த யோசபாத்து ராஜா யுத்தத்திற்காக அவனும் அணிவகுத்து தேவனை துதிக்கக்கூடிய ஜனங்களை யுத்தத்திற்கு முதலாவது அனுப்புகிறான். உலகத்தில் எந்த ஒரு மனுஷனும் அப்படி செய்ய மாட்டாங்க பாருங்க. யுத்தத்துக்கு போகிறவங்க கத்தியும் ஈட்டியும் எடுத்துக்கொண்டு தான் அவர்கள் போவார்கள். ஆனால் இந்த யோசபாத்து ராஜா கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி சொல்லக்கூடிய ஜனங்களை அந்த யுத்த சேனைக்கு முன்பாக அவன் அனுப்புகிறான். நடந்தது என்ன தெரியுங்களா? அந்த எதிரிகள் ஒருவருக்கு ஒருவர் அவர்களே வெட்டி கொண்டு மடிந்து போனார்கள். இவர்கள் அந்த யுத்த களத்தில் போயிட்டு கொள்ளை பொருட்களை அபகரித்து வந்தது தான் இவர்களுடைய வேலையாக இருந்தது. இன்றைக்கு அதையே தான் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலையும் அவர் செய்வார். அப்போ நான் ஒரு காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது வேதத்தை நான் கிரமமாக வாசிக்க என்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிற அந்த பழக்கத்துக்கு என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆலயத்தின் ஆராதனைக்கு நான் வரும்பொழுது தேவனுடைய பிரசங்கத்தை கவனமாக நான் கேட்க வேண்டும். ஏன்னா அதன் மூலியமாகத்தான் தேவன் உங்களோடு பேச போகிறார். அதன் மூலியமாகத்தான் உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்க போகிறார். அப்போ அந்த பதிலை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி சொன்னாக்கா தேவன் ஒரு வார்த்தையை கொடுப்பார். பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், திகையாத, நான் உன்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், உன் சார்பில் நான் செயலாற்றுவேன், உனக்கு நான் சமாதானத்தை கொடுப்பேன், இந்த தீமை உனக்கு நேரிடாதபடிக்கு நான் பார்த்து கொள்வேன், இந்த காரியம் உனக்கு மாறுதலாக முடியும்படிக்கு நான் செய்வேன், இந்த காரியத்தில் உனக்கு தான் ஜெயம் கிடைக்கும், உனக்கு தான் வெற்றி கிடைக்கும், உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன், நான் தோள் மேலே போட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் ஒரு வார்த்தையை கொடுப்பார் பாருங்க.
அந்த வார்த்தை என் ஆத்துமாவை பலப்படுத்திவிடும், தைரியப்படுத்திவிடும். நான் கேட்ட காரியம் ஒருவேளை அடுத்த வாரம் நடக்கலாம், அடுத்த மாதம் நடக்கலாம், அடுத்த ஆறு மாசத்துல நடக்கலாம், அடுத்த வருஷம் கூட நடக்கலாம். ஆனால் அதுக்கு முன்பாக அந்த இடைப்பட்ட காலத்தில் நான் பொறுமையோடு கர்த்தரை சார்ந்து அவரை துதித்து நான் நம்பிக்கையோடு நான் நடப்பேன். அந்த பாடுகளை சகிப்பேன். அந்த உபத்திரவங்கள் மத்தியில் பொறுமையாக இருக்க பண்ணிவிடுவேன். நாம் அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேகர் அநேக காரியங்களுக்காக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் மூலியமாக தேவன் அவர்களுடைய ஜெபங்களுக்கான பதிலை நீர் கொடுத்து இருக்கிறீர். அது ஆத்துமாவை பலப்படுத்தியிருக்கிறது, தைரியப்படுத்தியிருக்கிறது. நீர் அவருடைய காரியங்களை பொறுப்பெடுத்து கொண்டீர். நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை நீர் அவர்களுக்கு கட்டளையிடுகிறீர் என்கிறதை அவர்கள் நிச்சயித்துக் கொள்ளும்படிக்காக நீர் உதவி செய்வீராக. கண்ணீரை துடைப்பீராக. பயங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி காத்துக்கொள்வீராக. ஆண்டவரே, பயந்த காரியங்கள் அவர்களுக்கு நடக்காமல் நம்பி விசுவாசித்து எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கும்படிக்கு நீர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.